எத்தனை டெசிபல் வரைக்கும் கேட்பாரு? அல்லாஹ்வுல டிஃபரெண்ட் பண்ற மாதிரி இந்தந்த அளவுல உள்ளவங்க மட்டும் கேட்டுக்கிறங்க அவுளியாட்ட, ஒரு 50 கிலோமீட்டருக்கு மேல உள்ளவங்க கேட்டுறாதீங்க அப்படின்னு ஏதாவது எல்லை இருந்தா அந்த எல்லைக்கு உள்ள ஆதாரத்தை சொல்லுங்க. தப்பா சொல்றேன்.
அன்பானவர்களே, எதிர்த்தரப்பினர் தங்களுடைய கூற்றுக்களின் மூலமாக ஷிர்க்குக்கும் பிதாத்திற்கும் ஏகபோக சொந்தக்காரர்கள் அவர்கள்தான் என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். எதிர்த்தரப்பினர் அவர்களுடைய வாதங்களின் மூலமாக ஷிர்க்குக்கும் பிதாத்திற்கும் ஒட்டுமொத்த சொந்தக்காரர்கள் அவர்கள்தான் என்பதை எல்லோரும் அறியும் விதமாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள், நிரூபித்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாதங்களின் அடிப்படையிலும் அவர்கள் ஷிர்க்கு செய்யக்கூடியவர்கள், பிதத்துவாதிகள் என்பதையும் நிரூபித்திருக்கிறார்கள். அடுத்து ஒரு சில விளக்கத்துக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வர்றாங்க. எப்படின்னு கேட்டா, நம்ம சொன்னோம், எங்க அல்லாவுடைய பண்பு இன்னொரு ஆளுக்கு இருக்கு கொடுத்துடும் நீங்க எங்க நினைக்கிறீங்க, எதை எப்படி எப்படி புரியணுமோ அப்படி இப்படி புரியலாம் தானே அப்படின்னு சில வசனங்கள் எல்லாம் ஓதி காமிச்சோம். அது அப்படிதான் புரியணும்ட்டாங்க. இதைத்தான் எல்லா விஷயத்தும் புரியணுங்கிறோம். இப்படி புரிஞ்சுட்டா சிக்கலே இல்லையே. இறைவனுக்கு மட்டும் இருக்கக்கூடிய பண்புங்கிறது தான் குழந்தை கொடுக்கறது. அது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இருக்கிற மாதிரி வருது. நம்ம என்ன சொல்றோம், தானாக இவர் கொடுக்கல, அல்லாஹ் இது கொடுத்தான், இதுக்கு வித்தியாசம் இருக்குது அப்படின்னு புரியுறோம்ல. அதே போல அல்லாஹு தாலா அன்பாளன் அருளாளன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் இருக்கிறாங்க, வித்தியாசம் இருக்குது, இதெல்லாம் புரியுறீங்கல்ல. அதே போல மரணிக்க வைப்பது அல்லாஹ் தான் மரணிக்க வைக்கிறான், மலக்குல் மௌத்து மரணிக்க வைக்கிறான் வருது, வித்தியாசம் இருக்கிறது, புரியுறீங்கல்ல. இந்த வித்தியாசத்தை அங்க அங்கேயும் கொண்டு வர மாட்டேங்கிறீங்க. இன்னும் வசனத்திலே ஓதி காண்பித்து விட்டோம் ஓதி காண்பித்தோங்கிறீங்க. நீங்க சொன்னப்போ கேட்கிறோம், நீங்க சொன்ன வசனத்தை பிரகாரம் நமக்கு கேள்வி இல்லை, பார்வை இல்லைன்னு வரேன். அல்லாஹ்க்கு மட்டும் தான் இருக்கிறதா இல்ல இருக்குங்கிறீங்க. ஒவ்வொரு சமயம் நான் அர்த்தம் வச்சிடுறேன், வேணுமானா அவங்க அர்த்தம் வைக்கணும், எல்லோருங்கிற வார்த்தை இருக்கணும், அல்ல மட்டுங்கிற வார்த்தையும் தரணும். அப்படி இல்லாம அசமயம் இருக்கிறது இப்படிதான் விளங்கணும்னு சொல்லக்கூடாது. முன்னால சொன்ன மாதிரி எது இருக்குது அப்படி சொல்லணும். சமயக்கு அவன் மட்டுமே கேட்பவன் அப்படின்னு அர்த்தம் வச்சுட்டா இப்ப நம்ம கேட்க முடியாத. பசீருக்கு அவன் மட்டுமே பார்ப்போம், நீங்க அந்த வசனத்தை அர்த்தம் வச்சா நம்ம பார்க்க முடியாத. அப்ப எப்படி நீங்க அதுக்கு அர்த்தம் வைப்பீங்க? அப்ப இப்ப என்ன சொன்னீங்க? அப்ப வித்தியாசம் இருக்கிறது கொண்டு வந்தீங்கல்ல, அந்த வித்தியாசம் நாங்களும் கொடுக்கிறோம். நீங்க மட்டும் வித்தியாசம் கொடுத்தா நான் மட்டும் வித்தியாசம் கொடுக்க கூடாத. நீங்களே ஏன் முடிவு பண்றீங்க அல்லாஹ்வுடைய இடத்துல வழியில் அவர்கள் வைத்து விட்டார்கள் வைத்து விட்டார், நீங்க ஏன் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க? கற்சிலைகளை வணங்குகிறீர்கள் நான் உங்களை பார்த்து சொல்ல முடியுமா? நீங்க அப்படி இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் விளக்கம் சொல்ல முடியும். நானாகவே உங்க மேல இந்த குற்றச்சாட்டை வைக்க முடியாது. எங்க நிலைப்பாடு என்னன்னு கேட்டுக்கிட்டு நீங்க ஒரு தீர்ப்பு சொல்லணும்.
அதனால நாங்க வித்தியாசம் இருக்குங்கிறோம். லைச கமிதிலிஹி ஷையுன்னு சொல்றீங்கல்ல, அதுதான் எங்க நிலைப்பாடு. இறைவனை போல் எதுவும் இல்லை. இது நம்முடைய பார்வைக்கு எல்லை இருக்கிறதுன்னு சொல்றீங்கல்ல, அல்லாஹ்வுடைய பார்வைக்கு எல்லையில் வித்தியாசம் இருக்குங்கிறீங்களே, இந்த வித்தியாசத்தை வலிமார் விஷயம் கொண்டு வாங்க. என்ன சிக்கல் இருக்கிறது? நாங்க வித்தியாசம் இருக்குன்னு தானே சொல்றோம். நாங்க சொல்றோம்னு வைங்க, அல்லாஹ்வுடைய பார்வைக்கு எல்லை இல்லை, வலிமாறு பார்வைக்கு எல்லைன்னு சொன்னா நீங்க சொல்லலாம், அல்லாஹ்வுடைய இடத்துல வலிமார்ல போய் வைக்கிறீங்க. அல்லாஹ்வுடைய கேள்விக்கு எல்லை இல்லை, அந்த மாதிரி தான் வலிமார்களுக்கும் நாங்க சொன்னா நீங்க சொல்லலாம், வலிமார்கள் அல்லாஹ்வுடைய இடத்தை வைக்கிறீங்கன்னு. நீங்க எப்படி நம்முடைய பார்வைக்கு அல்லாஹ் பார்வைக்கு வித்தியாசம் கொண்டு வந்தீங்களோ, நம்முடைய கேள்விக்கு அல்லாஹ்வுடைய கேள்விக்கு வித்தியாசம் கொண்டு வந்தீங்களோ, அதே வித்தியாசம் தானே வலிமார்கள் விஷயம் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். வலிமார்களுக்கு எந்த சக்தியும் இல்லை என்று சொல்றோம். வலிமார்களால் அவர்களாகவே எதுவும் பார்க்க முடியாது, எதையும் கேட்க முடியாதுன்னு சொல்றோம். அல்லாஹ் கொடுத்திருக்காங்கிறோம். அல்லாஹ் சிலருக்கு குறைச்சு கொடுப்பான், சிலருக்கு கூட கொடுப்பான். இப்போ உதாரணத்துக்கு மனசுல நினைக்கிறது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உண்டு அவனு வாதன முடியுமா? அப்ப நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனசுல உள்ள தெரியும் அப்படிங்கிற Hadhees இருக்குது, நமக்கு அது இல்ல. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய பண்பு அவர்கள் இருப்பதா சொல்லிவிட்டாருங்கிறதா? நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, லா யக்ஃபா அலைய ருக்கூஉக்கும் வலா குஷூஉக்கும், நீங்கள் செய்யற ருக்கு எனக்கு தெளிவாக தெரியும், உங்களுடைய பயபக்தியும் எனக்கு தெளிவாக தெரியும். புகார்ல இருக்குது, பயபக்திங்கிறது உள்ளம் சம்பந்தப்பட்டது. இப்ப உள்ளத்தில் கூட பயபக்தி என்னங்கிறது எனக்கு தெரியும் சலதான் சொல்றாங்க. நமக்கு இருக்குதா? இல்ல. சலதான் இருக்குது. அல்லாஹ் நாடவங்களுக்கு சிலருக்கு கொடுக்காத சிலருக்கு கொடுப்பான். அதனால உள்ளத்திலே அறிபவன் அல்லாஹ் தான். அந்த இடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை சொல்லிவிட்டார்கள் சொல்லுவோமா? என்னதான் உள்ளத்தில் உள்ளதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிஞ்சாலும் அவர்களாக அறியல, அல்லாஹ் அந்த தகுதி அவங்களுக்கு கொடுத்தா அதனாலதான் ஸல்லல்லாஹு அவங்களுக்கு சுயமாக எந்த ஆற்றலும் இல்ல. இது Thowheedh? நமக்கு உண்டு நமக்கு உண்டு இந்த அளவுக்கு உண்டுன்னு சொல்ற Thowheedh? அது ஷிர்க்குல. நமக்கு எதுவுமே கிடையாது. கொடுக்கறதுல ஏற்றத்தாழ்வு இருக்குது, நம்மளை விட இன்னும் கொஞ்சம் அதிகம். இப்ப வந்து சில பேர் இங்க பேசுவோம், எங்க உள்ள கேட்பாங்க, அதுவும் படைப்பினம் தான். Quran ல கூட அல்லாஹ் சொல்லி காட்டுறான், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயத்துல ஐயுக்கும் ஏத்தீனி பி அர்ஷிஹா, பல்கிஸ் அலைஹிஸ்ஸலாம் சிம்மாசனத்தை யார் கொண்டு வரது கேட்கும் பொழுது இஃப்ரீத் சொன்னிச்சு, கால இஃப்ரீத் மினல் ஜின் அனா ஆத்திக பிஹி கபல அன் தகூம மின் மகாமிக. இஃப்ரீத் ஜின் சொன்னிச்சு, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து எழுந்து நிற்பதுக்கு முன்னால கொண்டு வந்து சேர்க்கிறேன். காலல்லதி இன்தஹு இல்மு மினல் கிதாப், அங்கே இருந்த கல்வி இறைவன ஞானத்தை பெற்ற ஒருவர், அது ஒருவர் யாரு, வலியுல்லாவா அல்லது ஜின்னா, அது அடுத்த சப்ஜெக்ட், அடுத்த வாதத்துல வைப்போம். இப்ப என்னன்னு சொன்னா யாராவே இருக்கட்டும், ஆனா ஆத்திக்க பிஹி கபல ஏர்த்தத்தை இலைக்க தொடுப்புக்க, கண்மூடி கண் திறப்பதுக்கு முன்னால் கொண்டு வந்து சேர்க்கிற சொல்ல முடிக்கும் போது இருந்துச்சா இல்லையா? அவ வந்து ஜின்னாவே இருக்கட்டும், ஜின்னு வந்து அல்லா இல்லையில, அல்லாவோட படைப்பு தானே. அப்ப எங்கே இருக்கிற அந்த சிம்மாசனத்தை இங்க இருந்துகிட்டே பார்க்க போய் தானே கண்மூடி கண் திறந்தா கரெக்டா கொண்டு வந்து சேர்க்க முடிஞ்சு. இல்ல எங்க இருக்கு தெரியாது. அப்ப எங்க இருக்க பார்க்க முடியுதா இல்லையா? ஒரு படைப்பினம் தானே, அதான் நம்மளால முடியுமா?
அப்ப வந்துட்டாக்கா அவங்களுக்கு இருக்க மாதிரி தான் கொடுக்கணும். நம்மளும் அப்படித்தான் சொல்றோம். அல்லாஹ் யாருக்கு நினைக்கிறான் அவங்களுக்கு கொடுப்பான். இப்படி அல்லாஹ் நினைக்கக்கூடியவங்களுக்கு கொடுப்பான்னு சொன்னதுனாலேயே ஷிர்க் வைத்து விட்டான்னு எப்படி சொல்லுவது? இங்க ஒரு ஜின்னுக்கு அந்த தகுதி இருக்குதே, அல்லாஹ் கொடுத்தேன்னு சொல்றோம். அப்ப எதுலையுமே நம்ம வித்தியாசப்படுத்துறோம். அப்ப சவுதியில் இருக்கக்கூடிய மலிக்குன்னு சொன்னா அந்த மலிக்குக்கும் அல்லாஹ்வுடைய மலிக்கும் வித்தியாசம் இருக்குது. வித்தியாசம் புரியுதுலாங்கிறாங்களே, அந்த வித்தியாசம் எல்லாம் கொண்டு வாங்கிறோம். எல்லா இன்னும் சொல்ல போனா எனக்குள்ள பண்பு என்று இறைவன் சொன்னதிலேயே வித்தியாசம் இருக்கிறதே. நீங்க எல்லோரும் பேசலாம், கேட்கறதுங்கிறது அல்லாஹ்வுக்கு மட்டும் சொல்லி இருக்கிறீங்களே, அதுக்கு என்ன ஆதாரம்? இது வரைக்கும் ஒரு ஆதாரம் தரலையே. அதனால இப்ப என்ன சொல்றாங்க, எல்லாரும் கேட்பான்னு சொல்றீங்கல்ல, உங்க ஆதாரம் தாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுக்கு ஆதாரம் அல்லாஹ்வுக்கு மட்டும் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் எல்லாம் போச்சு. நம்ம அதனால அல்லாஹ் கேட்க மாட்டான்டா சொல்றோம். உடனே அல்லாஹ்வுக்கு ஆதாரம் கேட்கிறார் பார்த்தீர்களா அப்படிங்கிறது சம்பந்தம் இல்லாம அல்லாஹ்க்கு எல்லாம் தெரியுங்கிறத நம்ம சொல்றோம். நீங்க சொன்னீங்க இது அல்லாஹ்வுக்கு மட்டும் இருக்கிற பண்பு அப்படின்னு, அதுக்கு ஆதாரம் கேட்கிறோம். அல்லாஹ்வுக்கு பண்பாக கூறப்பட்டது பிறருக்கு இருக்கும் போது சொல்லும் பொழுது வித்தியாசப்படுத்துறீங்களே, அல்லாஹ்வுக்கு மட்டும் இருக்கிறதுங்கிறது இல்லையே, எங்கேயும் வித்தியாசப்படுத்த கூடாதுன்னு கேட்கிறோம். அதனால ஒருவருக்கு இல்லாதது இன்னொரு ஆளுக்கு இருக்கும். அப்ப நம்மளும் கேட்கிறோம், அல்லாஹ்வும் கேட்கிறோம், வித்தியாசம் இருக்கிறது. லைச கமிதிலிஹி ஷையுன், இறைவனை போல ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறோம்ல. அதே போலதான் தொலைவிலே உள்ளதை பார்த்தாலும் கேட்டாலும் இவருடைய பார்வைக்கும் அல்லாஹ்வுடைய பார்வைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அங்கேயும் லைச கமிதிலிஹி ஷையுன் அப்படின்னு வந்துருது. அல்லாஹ்வை போல எதுவும் இல்லைன்னு வந்துருது. எப்படி வித்தியாசம் வருது? இப்போ நமக்கு எல்லை இருக்கிறது, இவருடைய பார்வைக்கு எல்லை இல்லை. நம்முடைய கேள்விக்கு எல்லை இருக்கிறது. எவ்வளவு தொலைவுலை கேட்டாலும் எல்லை இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கேள்விக்கு எல்லை இல்லை. நாம் பார்க்கிறோம் கேட்கிறோம் என்றால் நாம இந்த சக்தியை உருவாக்கி கொள்ளவில்லை, நமக்கு அறவே கிடையாது. அல்லாஹ் தந்தது, அல்லாஹ் இதை செய்கிறான் என்றால் யாரும் இறைவனுக்கு கொடுக்கவில்லை. இப்படிப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய இடத்துல வலியுள்ளா வச்சுறான்னு ஏன் எங்க மேல கலங்கப்படுத்துறீங்க? நாங்க இல்லைன்னு சொல்றோம். நாங்க எப்ப வலியுள்ள அல்லாஹ்வுடைய இடத்துல வைக்கிறோம்னு சொன்னா வித்தியாசமே இல்லை. அல்லாஹ் பாக்குற மாதிரி தான் இவங்க பாக்குறாங்க, வித்தியாசம் இல்லை. அல்லாஹ் கேட்கிற மாதிரி தான் வலியுள்ளாவும் கேட்கிறாங்க, வித்தியாசம் இல்லை என்று நாங்கள் சொன்னால் மட்டும்தான் நீங்க சொல்ல முடியும். நாங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம், லைச கமிதிரி செய்யும் வலிமுள்ளாக எந்த சக்தியும் இல்லைங்க. அந்த ஒண்ணுல அடிபட்டு போச்சுங்க எல்லாம். வலியுள்ளாக எந்த சக்தியும் இல்லைங்கிறாங்க, அல்லாஹ் கொடுத்திருக்காங்கிறாங்க. அல்லாஹ் வலியுள் மாதிரி எதுவும் கேட்க முடியாது பார்க்க முடியாங்கிறாங்க, அல்லாஹ் கொடுத்திருக்காங்கிறாங்க. இப்ப எப்படிங்க அல்லாஹ் இடத்துல வலியுள்ளா வைப்போம்? தெளிவா இருக்கிறோம் நாங்க. ஒரு ஆளுக்கு கொடுக்காதத அல்லாஹ் இன்னொரு ஆளுக்கு கொடுப்பான். மனசுல நினைக்கிறத சலாசலம் இருக்கா சொல்லலையா? இப்ப நம்மளே எடுத்துக்கிறோம், பின்னால என்ன நடக்குதுன்னு தெரியுமா? திரும்ப பார்த்தா தான் தெரியும். ஆனா அப்படியே நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? வல்லாஹி இன்னி லஅராக்கும் ஹல்ஃபி கமா அராக்கும் அமாமி அப்படிங்கிறாங்க. எனக்கு பின்னால நீங்க இருந்தாலும் பாக்குறேன், முன்னால இருந்தா எப்படி பாப்பேனோ அந்த மாதிரி இருக்கிறாங்க. புகாரில் இருக்குது. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பின்னால இருக்கிறதெல்லாம் அறிவது அல்லாஹ் தானே, ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிவிட்டார்கள் எனக்கும் தெரியும் என்று, ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் என்று கூறுகிறார்கள் சொல்லலா? நமக்கு இல்ல, ஸல்லல்லாஹு அவங்களுக்கு உண்டு. இப்ப சப்ஜெக்ட் என்னண்டா, ஸல்லல்லாஹு அவர்களுக்கு உண்டுன்னு வந்துருச்சுல, அதை மட்டும் வைங்க, எல்லாருக்கும் இருக்குன்னு ஏன் சொல்றீங்க? அப்ப நம்ம சொல்ல இல்லையே.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அடியார் தானே, அவங்க அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்ல. அப்ப அல்லாஹ்வுக்கு மட்டும் இருக்கிற பண்புன்னு ஏன் சொல்றீங்க? அல்லாஹ்வுக்கு மட்டும் இருக்கிற பண்பா இருந்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருப்பானா? இல்ல இல்ல, அல்லாஹ் நாங்களும் கொடுப்பான்ல. அப்ப பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அப்ப கொடுப்பானா கொடுக்க மாட்டானாங்கிற வேண்டாம் சப்ஜெக்ட பேசுங்க. அல்லாஹ்வுடைய இடத்துல வைத்து விட்டோம் என்கின்ற அவாண்ட குற்றச்சாட்டு வைக்க கூடாது. ஏன்னா திரும்ப திரும்ப சொல்றோம் வித்தியாசம் இருக்கிறது அப்படின்னு. அல்லாஹ் தனக்குள்ள பண்பு இன்னொன்னு சொல்லி காட்டினான்ல, மை யஹ்தில்லாஹு ஃபஹுல் முஹ்ததி, நேர்வழி காட்டுறது அல்லாஹ் கையில இருக்கு. அல்லாஹ் நான் உங்களுக்கு நேர்வழி காட்டுவான். அப்ப அல்லாஹ்வுடைய கையில இருக்கு. அந்த அல்லாஹ்வே நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சொல்றான், இன்னக லதஹதி, நபி அவர்களே நிச்சயமா நீங்கள் வழிகாட்டுவீர்கள்ங்கிறான். இப்ப அல்லாஹ் தஆலா தன்னுடைய பண்பை போய் ஸல்லல்லாஹு அவங்களுக்கு கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்றதா? வித்தியாசப்படுத்துவோம். அல்லாஹ் நேர்வழி காட்டுங்கிற வேற, நபி நாம் ஸல்லல்லாஹு நேர்வழி.